தென்னிந்தியாவின் புனித பூமியில் கலையும் ஆன்மீகமும் கலந்த புண்ணிய தலங்களில் ஒன்று சிவகங்கை மாவட்டத்தில் காரைக்குடி அருகில் அமைந்துள்ள பிள்ளையார்பட்டி. இங்கு வீற்றிருக்கும் கற்பக விநாயகர் பக்தர்களின் குறைகளுக்கு தீர்வு தரும் அருள்மணி. கற்பக விநாயகர் என்ற பெயர் மக்கள் விருப்பங்களை நிறைவேற்றும் கடவுள் என்பதை குறிக்கிறது. மூன்று புடைசிற்ப கலைமுறைப்படி உருவாக்கப்பட்ட ஆறு அடி உயர அழகிய சிலை ஆன்மீக சக்தியால் நிரம்பியுள்ளது. நகரத்தார்களின் கோத்திரமான ஒன்பது நகரத்தார் கோயில்களில் பிள்ளையார்பட்டியும் ஒன்றாகும். பிள்ளையார்பட்டியில் அமைந்துள்ள ஸ்ரீ கற்பக விநாயகர் திருக்கோவில் ஒரு குடைவரை கோயிலாகும். குன்றை குடைந்து ஒரு கோயிலையும் ஸ்ரீ கற்பக விநாயகர் சிற்பத்தையும் ஸ்ரீ திருவீசர் என்னும் லிங்கத்தையும் வடிவமைத்துள்ளனர். கற்பக மரம் போல கேட்ட வரம் அனைத்தும் நல்குவதால் கற்பக விநாயகர் என்ற பெயர் பிற்காலத்தில் காரண பெயராக அமைந்தது. தேசிய விநாயகம் பிள்ளையார் என்று கல்வெட்டுகளில் காணப்படுகிறது. உலகின் பல பாகங்களில் விநாயகர் வழிபாடு தொன்று தொட்டு வளர்ந்து வருகிறது. உலகில் காணப்படும் விநாயகர் சிற்பங்கள் காலத்தில் முந்தையதாகவும் உலகத்தின் முதல் பிள்ளையாராகவும் அமைந்திருப்பது கற்பக விநாயகரின் சிற்பமே ஆகும். உலகில் இரண்டு கைகளுடன் காணப்படும் விநாயகரின் சிற்பங்கள் இரண்டு மட்டுமே. ஒன்று பிள்ளையார்பட்டியிலும் மற்றொன்று ஆப்கானிஸ்தானிலும் காணப்படுகின்றன. ஆப்கானிஸ்தானில் உள்ள விநாயகரின் சிற்பம் நின்ற கோலத்தில் அதிகமான பிற்கால அணிகலன்களுடன் காணப்படுகிறது. பிள்ளையார்பட்டியில் கற்பக விநாயகர் சிற்பத்தில் இரண்டு கைகள் மட்டுமே இருப்பது தனி பெரும் சிறப்பாக குறிப்பிடத்தக்கது. தெய்வீக சிற்பக்கலை வரலாற்றின் மூலமும் நமது கல்வெட்டுகளின் சான்று ஆதாரங்களின் மூலமும் பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகரின் சிற்பமே உலகத்திற்கு முதன் முதல் பிள்ளையார் வடிவம் என அறியலாம். அவர் யோக விநாயகராக இருப்பதால் கேட்ட வரங்கள் எல்லாம் எளிதில் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். விநாயகரின் தும்பிக்கை வலது பக்கமாக வளைந்திருப்பதும் ஒரு தனி சிறப்பாகும். வலம்புரி சங்கு போல் வலம்புரி துதிக்கையும் தனித்தன்மை வாய்ந்தது. வடக்கு திசையை நோக்கி இருக்கும் வலம்புரி விநாயகர் இவர் மட்டுமே. எனவே வலம்புரி விநாயகரை வணங்குபவர்களுக்கு வெற்றி மேல் வெற்றிதான். இங்கு நடைபெறும் திருவிழாக்களில் மிகப் பெரியது விநாயகர் சதுர்த்தி திருவிழாவே ஆகும். விநாயகர் சதுர்த்திக்கு ஒன்பது நாட்களுக்கு முன்பே காப்பு கட்டி குடியேற்றம் செய்து இவ்விழாவை தொடங்குவார்கள். பத்து நாட்கள் இத்திருவிழா கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. ஒரு வருடத்திற்கு சதுர்த்தி நாட்களில் உண்ணா நோன்பு இருந்து அதனை நிறைவு செய்யும் பக்தர்கள் பிள்ளையார்பட்டி வருவார்கள். விநாயகர் சதுர்த்தி திருநாளன்று கற்பக விநாயகர் சன்னதியில் உண்ணா நோன்பு இருந்து கும்ப ஜபத்தில் கலந்து கொண்டு அந்த கும்பத்தை பெற்று மனக்கோயிலில் உள்ள விநாயகருக்கு அபிஷேகம் செய்வதாக மனதிற்குள் பாவித்து கும்ப நீரில் குளிப்பார்கள். இங்கு வரும் பக்தர்கள் கற்பக விநாயகரின் அருளால் தங்கள் பிரச்சனைகள் தீர்ந்ததாகவும் நிம்மதி கண்டதாகவும் பகிர்கிறார்கள். இது இக்கோயிலின் மகத்துவத்தை மேலும் உயர்த்துகிறது.
பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோயில் பக்தர்களின் நம்பிக்கைக்கு மட்டுமல்ல, கலையும் ஆன்மீகத்திற்கும் மகத்தான சின்னமாக திகழ்கிறது. உங்கள் மனதின் ஆசைகளை நிறைவேற்றும் கற்பக விநாயகரின் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். தெய்வீக அருள் நிறைந்த பிள்ளையார்பட்டிக்கு வாருங்கள். உங்கள் வாழ்க்கையை மாற்றும் ஒரே இடம் இதுவாக அமையும்.